Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீரப்பன் அவர்களை பற்றிய செய்தியை நம்ம சொல்லணும்னு முடிவு பண்ணால் அது இன்னும் பல ஆண்டுகள் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கலாம். அது மகாபாரதம், ராமாயணம் போன்ற ஒரு இதிகாச கதையை போன்றது. எத்தனை நாட்கள் வேணுமானாலும் அதை பற்றி பேசிட்டுலாம். ஏன்னா அவருடைய வாழ்வு அப்படிப்பட்டது. காடுகள், காடுகளில் வாழக்கூடிய பழங்குடி மக்கள், விலங்குகள், இதையொட்டி வாழ்ந்ததுனால அதனுடைய தொடர்ச்சியாக பல செய்திகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் வீரப்பனுடைய கூட்டாளியாக இருந்த மாரியப்பன், இவர் செங்கப்பாடியை சேர்ந்தவர். சின்ன வயசுலேருந்தே வீரப்பனோட தொடர்பில் இருந்தவர். வீரப்பன் தேடுதல் வேட்டை நெருக்குதல் வந்த அந்த காலகட்டத்தில் 1991ஆம் ஆண்டு வீரப்பன் திருமணம் முடிந்தது. சில நாள்களுக்கு பிறகு இவரும் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காட்டுப்பகுதியில் இருக்கிற இருடப்பட்டி அப்படிங்கிற ஊரை சேர்ந்த சௌதாமணி அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. இந்த திருமணம் அவர் தன்னுடைய மகளையும் தன்னுடைய தங்கையும் கடத்திட்டு போய் திருமணம் பண்ணிட்டதாக தான் அவருடைய உறவினர்கள் புகார் கொடுத்துருக்காங்க. காவல்துறையுடைய விசாரணையின் போது சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே சில நாள்கள் இந்த பெண்ணோடு அவருக்கு காடுகளுக்குள் போக வர இருந்த கட்டத்தில் பழக்கம் இருந்திருக்கு. அந்த பழக்கத்தினுடைய அடிப்படையில் தான் ரெண்டு பேரும் உடன்போக்கில் காட்டுக்குள்ளே போய் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இந்த பெண் 1993ஆம் ஆண்டு நச்சுப்போலி தாக்குதலுக்கு பிறகு மாரியப்பன் கிட்டத்தட்ட ஒரு 10 பெண்களோடு அந்த ஒகேனக்கல் காட்டுப்பகுதிக்கு தப்பி போயிடுறாரு. வீரப்பன் குழுவில் இருந்த பலரும் பல இடங்களில் பிரிஞ்சு போன அந்த சூழலில் ஒரு சில ஆண்களும் மாரியப்பன் குழுவினரோடு அங்கே போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் போனதாக ஒரு கணக்கு இருக்குது. வீரப்பன் அவங்கள தேடிட்டு பின்னால் போகும்போது அதை எல்லாமே விசாரித்து உறுதிப்படுத்தி அதை எங்கிட்ட சொல்லியிருந்தார். அப்படி போன மாரியப்பன் இறக்கியம் காட்டுப்பகுதியில் இருந்த இடத்துல போலீஸுக்கும் எதிரான ஒரு தாக்குதல் நடக்குது. அந்த தாக்குதலில் மீண்டும் அந்த குழு சிதறுது. சிதறி போனதில் ஒரு 6 பேரை போலீஸார் பிடிச்சு சுட்டுக் கொண்டிருக்காங்க. அதில் மாரியப்பனும் ஒருத்தர். மாரியப்பன் எப்படி கைதானார், எப்படி போலீஸில் சிக்கினார், எங்கிருந்து சிதைஞ்சு போனார் அப்படிங்கிறதை பற்றி எல்லாமே மாரியப்பனுடைய மைத்துனர் அந்தோணி ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணலை நீங்கள் தொடர்ந்து ஒரு 4-5 பகுதிகளை பார்க்கலாம். இருளர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழங்குடி சமூகத்தில் உள்ள எத்தனை பிரிவுகள் இருக்குது, இவங்களுடைய வாழ்வியல் எப்படிப்பட்டது, இவங்களுடைய குடும்ப சூழல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் காடுகளை பற்றி பல தகவல்களையும் இவர் இந்த நேர்காணலில் சொல்கிறாரு. இன்றைக்கி சமவெளி பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிற நம்மளை காட்டிலும் பழங்குடி மக்கள் உயர்ந்த சில பண்புகளை கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே பல செய்திகளில் சொல்லியிருக்கேன். தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கத்தினுடைய தலைவர் VP Gunasekaran தோழர் அவர்களும் பல செய்திகளை பழங்குடி மக்களை பற்றி சொல்லியிருப்பார். அதில் இப்போ நம்ம நேர்காணல் எடுக்கிற அந்தோணி சொல்லக்கூடிய ஒரு செய்தி, புலிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை நாங்கள் எங்களுடைய பசுமாட்டை கூட கொடுத்துட்டு வந்துடுவோம். அதாவது பருவத்துக்கு வராத கன்றுக்குட்டியை நாங்கள் புலிக்கு தானமாக கொடுத்துருவோம் அப்படிங்கிறாரு. பழங்குடி மக்களும் காட்டு விலங்குகளும் வெவ்வேறு இல்லை, அவங்களும் அந்த விலங்குகளோடு அண்ணன் தம்பியாக தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இது ஒரு நல்ல உதாரணம். இது போலவே தேன் எடுக்கிறதுல எப்படிப்பட்ட உறவு முறைகள் இருக்குது, சீதனங்கள் எப்படி நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி பழங்குடி மக்களுடைய வாழ்வியல் குறித்து பல செய்திகளை சொல்கிறாரு. தொடர்ந்து பாருங்கள். மாரியப்பன் எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக அவரும் இருக்கார் அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு என்ன போலீஸ் கூட்டி போகல, எங்கள் மாமா போயிருந்தார், அவர் மூலமாக நான் சில செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறாரு. இருந்தாலும் ஓரளவுக்கு பொய் கலப்படம் இல்லாமல் வரக்கூடிய செய்தியாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. மாரியப்பன், சேத்துக்குழி கோவிந்தனுடைய மனைவி பாப்பாத்தி, மாரியப்பனுடைய மனைவி சௌதாமணி 3 பேரும் அந்த இலக்கியம் காட்டு பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கர்நாடக அரசனுடைய ஆவணங்கள் இருக்குது. ஆனால் மீதி 3 பேர் அந்த இடத்துல 6 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. மீதி 3 பேர் எந்த இடத்துல கணக்கு காட்டினாங்க அல்லது காட்டாமலை விட்டுட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. என்னிடம் இருக்கின்ற கர்நாடக காவல்துறையினுடைய ஆவணங்களையும் நான் தேடி பார்த்தபோது அந்த மீதி 3 பேரை பற்றிய விவரங்கள் எதுவும் இல்லை. இருந்தாலும் அதை பற்றி முயற்சி செய்வோம், அவங்க யாருங்கிறத பார்ப்போம். இப்போ நீங்கள் அந்தோணி அவர்களுடைய நேர்காணலை பாருங்கள். நன்றி, வணக்கம். அண்ணா, உங்கள் பேர் என்னங்கண்ணா?
அந்தோணி.
இப்போ நீங்கள் குடியிருக்கிறது எங்கே இருக்கீங்க?
இங்கே மஞ்சுக்காய் குளம் பாரம் சந்து.
ஒகேனக்கல் பக்கத்தில்.
பாருங்க.
உங்கள் அப்பா பேர்?
சவரி.
அம்மா?
சின்னம்மா.
உங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு எத்தனை குழந்தைங்க? உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேருண்ணா?
எங்கள் கூட பிறந்தது வந்து 17ங்க.
17 பேர்.
17.
பசங்க?
பசங்க 4, பொண்ணு 13ங்க.
பொண்ணுங்க 13 பேர். அதில் வீரப்பனோட இருந்த மாரியப்பன் திருமணம் பண்ணது உங்களுடைய தங்கை தான்.
கடைசி லாஸ்ட்டுங்க.
பேருங்க அந்த பொண்ணு பேர்?
சவதாமணி.
சௌதாமணி. உங்கள் அப்பா அம்மா எத்தனை வருஷம் வரைக்கும் இருந்திருக்காங்க? வயசு அவங்களுக்கு என்ன இருக்கும்?
எங்கள் அம்மாவுக்கு 90, எங்கள் அப்பனுக்கு 115ங்க.
17 குழந்தை பெற்றெடுத்த ஒரு தாய் 95 வயசு வரைக்கும் இருந்திருக்காங்க.
ஆமாங்க.
அப்பா 115 வரைக்கும் இருந்திருக்காங்க.
15.
அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேருங்க?
அப்பாக்காரன் பிறந்தவங்க அத்தை மாதிரி ஒரு 7, சித்தப்பன் பெரியப்பன் அவங்க 3.
10. தாத்தாவுக்கு 10 குழந்தைங்க.
10.
தாத்தா எத்தனை வயசு வரைக்கும் இருந்திருக்காரு?
120ங்க.
120.
20.
முழுக்க முழுக்க இந்த காடு, ஒகேனக்கல், ஆலாம்பாடி காடு, காடு சார்ந்த வாழ்க்கை தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உணவுக்கு அரிசி மற்றதெல்லாம் வெளியில் வாங்குவாங்களா இல்லை இங்கேயே விளைவிச்சு சாப்பிட்றதா?
இல்லை, காட்டுக்குள்ளே வந்து தேனுங்க, இந்த காய் கனிங்க, இந்த பதார்த்தங்கள்லாம் காட்டுக்குள்ளேயே தான் சாப்பிட்றது ஜாஸ்தி. இப்போல்லாம் ரேஷன் ஈசன் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
கம்பு, ஆரியம், சாமை இதுங்கெல்லாம் விளைவாங்க. தவசம்
நிலம் இருக்குது, விவசாயம் செய்கிற நிலம் இருக்குது.
நிலம் அதெல்லாம் விளைவாங்க. எங்கள் அம்மா கூலிக்கு போவோம் வேறு காட்டுக்கு. நம்ம காட்டு பண்ணியை முடிச்சுட்டு வேறு காட்டுக்கு கூலிக்கு போவோம். இந்த தவசங்கள் தான்.
வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது உணவுப் பொருள் தான், வேற பணம் காசெல்லாம் அந்த காலத்தில் இல்லை.
ஆமாம் ஆமாங்க. இல்லை, ஒரு நோம்பி நொடி வரணும் அப்படின்னா ஏதோ ஒரு ஆசையாக அற்புதமாக ஒரு வெளியேன்னு சோறு பார்க்கணுன்னா ஒரு நோம்பிகளை தான் ஒரு விசேஷத்தில்.
பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி.
இப்போ அப்படி
மீதியெல்லாம்
மீதியெல்லாம் பூராமே காட்டுல விளையிற தானியம் தான்.
வேலை ராகி, சோளம், கம்பு இது மாதிரி இதையே தான் சாப்பிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான். ஆமாம், எந்த ஆஸ்பத்திரியுமே கிடையாதுங்க.
ஆஸ்பத்திரியெல்லாம் போயிருக்காங்களா அப்பா தான்?
யாரும் போக மாட்டாங்க. ஒரு குழந்தைக்கு கூட வந்து வியாதி வந்திருக்காது. ஒரு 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 குழந்தை பிறந்துச்சுன்னா வந்து 2 குழந்தைக்கு பால் உண்டு, தாய்ப்பால்.
தாய்ப்பால்
2 குழந்தைக்கு குடிச்சு மீதி ஆகி போயிடும்.
அந்த அளவுக்கு தாய் உணவு இருக்கும்.
அந்த அளவுக்கு உணவுகள்.
தாய்ப்பாலுக்கு மீன் சிறந்த உணவுன்னு சொல்லுவாங்க. அது மீன் இங்கே நிறைய கிடைக்கும் உங்களுக்கு.
மீன் கடிக்கிறது கூட எங்களுக்கு கிடையாது. இந்த உணவுங்கள் வந்து காட்டுக்குள்ளேயே இந்த காய் கனிங்க, இந்த வேறு விரவங்க, இந்த பூமிக்குள்ள இருக்கிற கிழங்குங்க, இதுங்க சாப்பிட்டா
இதுவே போதும்.
பால் ஜாஸ்தியாக வந்துருங்க.
அப்படி குறிப்பிட சொல்கிற மாதிரியான கிழங்கு என்ன கிழங்குன்னா இருக்கும்?
கிழங்கு வந்து இரளைக்கிழங்கு இருக்குது.
ம்,
இரளைக்கிழங்கு, இந்த இந்த மொசக்காது கிழங்குங்கிறத ஒன்று இருக்குது.
மொசக்காரு கிழங்கு.
மொசக்காது கிழங்கு 3 இலை விட்டுருக்கோம். பூமிக்குள்ளே இருக்குது, செகப்பாக இருக்குது, பூரா புள்ளி புள்ளியாக இருக்குது அந்த கொடி.
கிழங்கு. சரி, நிலத்துக்கு மேலே 3 இலை தான் இருக்கும்.
3 இலை, 3 இலை தான் இருக்கும். அந்த இலை கிழங்கு பூமியில் இருக்கும், அந்த இலை தான் மேலே இருக்கும். தெரிஞ்சவன் தான் அந்த இலையை கண்டுபிடிக்க முடியும், யாருக்கும் தெரியாது.
சாதாரணமாக பார்த்தா இது ஒரு செடி மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒரு அத்தை சூடு இருக்கும் கிழங்கு, 1 கிலோவுக்கு மேலே.
உங்களுக்கு அடையாளம் தெரியும். 1 கிலோவுக்கு மேலே வரும்.
அது மேலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீனாக சோறியில் அப்படி பொழந்து அப்படி பொடி பண்ணி க்ளீனாக அப்படியே காய வச்சுட்டு அப்படியே நல்லா அப்படியே காய வச்சு நல்லா தூள் பண்ணி நல்லா ஒரு பாட்டில் போட்டு வச்சுக்கணும்.
பொடியாக்கி பாட்டில் போட்டுக்கலாம்.
பாட்டில் போட்டு வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதில் வச்சுக்கிட்டா குழந்தைக்கு பால் இல்லை, குழந்தை பேத்தா தான் ஒரு ஒருத்திக்கு பால் இருக்கிறதில்ல. 10 வெளியே ஒரே ஸ்பூனு எடுத்து போட்டு க்ளீனாக மாட்டுப்பாலாக இருந்தாலும் சரி ஆட்டுப்பாலாக இருந்தாலும் சரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அப்படியே நெருக்கிட்டின்னு வந்துடும்.
பால் நெறிகட்டுற அளவுக்கு தாய்ப்பால் வரும்.
வருது, புள்ளையே குடிக்காத அளவுக்கு வந்துடும்.
அந்த கிழங்கெல்லாம் என்ன இருக்குது காட்டில் இருக்குது?
இருக்குது இருக்குது. பாரு அந்த பாரு அந்த பாரு அங்கே தெரியுது பாரு அந்த மலை, அந்த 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 மலைகள்லாம் இருக்குது, அந்த பெரிய பெரிய மலைகள்லாம்.
இருளப்பட்டி கிழக்கு இருக்கிற மலைகள் ஒகேனக்கல் காட்டுக்குள்ளேயே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது முத்தூர் மலை, அதுங்கள்லாம் இருக்குது.
புத்தூர் மலை இருக்குது.
இது கோணமலையிலையும் இருக்கும்.
ஒன்றும் சிரமம்லாம் கிடையாது. நீங்கள் போனீங்கன்னா தேடி எடுத்துடலாம்.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துடலாம்.
அது மாதிரி வேற உணவுல வேற ராகி, கம்பு இதில் எதுவும் பால், தாய்ப்பால் கொடுக்குற மாதிரி
அதில் இந்த வந்து களி களி சாப்பிட்டா உடம்பு ரொம்ப கெட்டி வரும், ரொம்ப தெம்பு.
அது தாய்ப்பாலுக்கான உணவு தான்.
நல்ல தாய்ப்பாலுக்கான உணவு அதில் சிக்குது. அதில் வந்து அந்த ஆரி வெறும் தண்ணி வச்சு உல காஞ்சி போனாலும் வெறும் மாவை தான் போடணும். அதில் அரிசி ஜாயிண்ட் பண்ணக்கூடாது.
வெறும் ராகி மாவு.
வெறும் ராகி மாவு எடுத்து கொட்டி கிளியரும் கிளறி சுடு தண்ணியில் அந்த கிளறும் போது அந்த தண்ணியை இப்படி வலிக்கிறாங்கல்ல, அதை வலிக்கும் போது ஒரு லிட்டர் தண்ணி ஒரு ஓசலில் வச்சுட்டு இருந்து அப்பயே மூட்டினதுமே ஒரு கரண்டி அந்த தண்ணியில் போட்டுருந்தோம் களியவை.
ஆமாம். ஓ, பச்சை தண்ணியில் போடக்கூடாது, சுடு தண்ணியில் போடணும்.
அப்படியே அந்த தண்ணியில் போட்டு விட்டு அப்படியே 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 விட்டுட்டா அப்படியே கொஞ்சம் அப்படியே ஆறுன மாதிரி வரும். அந்த வெறுங்களியவே சாறு கிடையாது, அதையே தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டின்னா நல்ல பால்
குழம்பு கிழம்பு எதுவும் தேவையில்லை.
கும்மு கும்முன்னு மணக்கும்,
களி மணமாக
வாசனை மணம் வரும், மணம் வரும்.
அது தாய்ப்பாலுக்கு நல்லது.
காயில் வந்துருச்சுன்னா அப்படியே கிருகிருன்னு வருது, தலை சுத்தல். அப்புறம் நல்லா களி நல்லா கிளறிட்டு அந்த காயில் வந்தவனை இப்படி உட்கார வச்சு
காய்ச்சல் வந்தவங்களை
ஒரு பெட்ஷீட்டை போத்தி அந்த சட்டியை அந்த அந்த சட்டியில் அந்த களியில் வருதுல அந்த ஆவி, அதை அப்படியே மூஞ்சில் அப்படியே காது கப்பலம்லாம் அப்படியே திருப்பி கொடுத்தா இந்த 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 தலையில் இருக்கிற நீர்கள் பளிச்சுனவே அப்படியே கொட்டிடும், வந்துடும் வெளியே.
ஆவி, எவ்வளவு காய்ச்சலாக இருந்தாலும் சரியாயிடும்.
கிளீனாக ரெடியாயிரும்.
ஏன்னா நான் அந்தியூருக்கு பக்கத்தில் காக்கையனூரா என்ன ஒரு ஊருக்கு அங்கே போகும்போது குழந்தைங்களுக்கு ராய் மாவில் பத்து போட்டிருந்தாங்க.
சுத்தமான ஆரியம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ராகி மாவு 10 10 போட்டுடலாங்க.
அதுவும் போடலாம். சுடு தண்ணியாக பச்சை தண்ணியிலேயே கலைஞ்சி போடலாமா?
பச்சை தண்ணியை ராகி மாவு நல்லா கலக்கிட்டு ஒரு கரண்டியில் வச்சு அப்படியே அடுப்பு மேலே வச்சு அப்படியே கொதிக்கணும்.
ஓ, கொஞ்சம்
கொஞ்சம் சூடாகணும். சூடானபடி அந்த விரல்ல அப்படியே வலிச்சு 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 அப்படியே போட்டு விட்டுறணும்.
காய்ச்சல் சரியாயிடும்.
கல்யாணம் ரெடி ஆயிரும்.
இதுதான் பழங்குடிகள் மருத்துவம். மற்றபடி வெட்டுக்காயம், அடிபட்ட காயம், இதுக்கெல்லாம் மருந்து வேணா என்ன பண்ணுவீங்க? காட்டுக்குள்ளே போகிறப்போ காட்டில் வலிக்கு விழுகிறது, வெட்டுறதெல்லாம் உண்டு.
அடிப்பட்ட காய் அது விரவு வெட்டும் போது காலை வெட்டி போடும், தலை வெட்டும் போது கையை வெட்டி போடுது.
ம்,
அதுக்கு தலை இருக்குது.
இருக்குது.
அந்த தலையை நல்லா அரைச்சிட்டு
அது பேர் இருக்கான்னா உங்களுக்கு அடையாளத்துக்கு பேர் வச்சுருப்பீங்களா?
அது கோட்டான செடின்னு சொல்லுவாங்க.
ஆ,
நல்லா அதை நல்லா கிளீனாக அரைச்சிட்டு அந்த வெட்டின காயத்துக்கு அப்படியே வச்சு அடித்து ஒரு துணி போட்டு கட்டிடணும். கட்டிட்டு அப்படின்னா அப்படியே ஒட்டிட்டுனா ஒரு நாள் விட்டுறணும் கப்புன்னு சுத்தமாக காஞ்சிரும்.
சரி. ம்,
காஞ்சிட்டு பின்னாடி அப்படியே இப்படி தொடவி பார்த்தா அப்படியே கல் மாதிரி இருக்கும் அந்த தலை காஞ்சி போய்.
கெட்டியாக ஒட்டி இருக்கும்.
அப்போ என்ன பண்ணோம், பச்சை தண்ணி கொஞ்சம் கூட அது மேலே விடணும்,
ஆ,
கொஞ்சம் நப்பு. அதை அப்படியே நப்பு ஆட்டிக்கிட்டு அதை அவுக்கெல்லாம் கூடாது, அப்படியே இருக்கணும்.
ஓ, காய காய தண்ணி மட்டும் மேலே விட்டா போதும்.
தண்ணி மட்டும் வேறு மாதிரியான தலையாக இருந்தால் தண்ணி விட்டா சீவு பிடிச்சிடும். இதான சீவு பிடிக்காது. தண்ணி வச்சுட்டே இருந்தால் அப்படியே க்ளீனாக அப்படியே காஞ்சிட்டே இருந்துச்சுன்னா அந்த தலையில் இருக்கிற ரசங்கள் அதில் உள்ளே போகவும் அந்த புண்ணுக்கு அந்த அதிலோட பவரு பூராமே அந்த புண்ணு இழுத்துக்கும்,
தண்ணியிலிருந்து அரைச்சி போட்டிருக்கிற மூலிகை சாத்தை இழுத்துக்கும்.
பளிச்சுன்னு இழுத்துரும் அந்த காயம். அந்த காயாகப்பட்டது இழுத்து பின்னாடி ஒரு வாரம் 10 நாள் டைமு.
தண்ணி மட்டும் விட்டால் போதும்,
ஆமாம், நீ ஒன்றும் இல்லை, க்ளீனாக அவுத்து பார்த்தா அந்த மொக்கு அப்படியே கூடி வந்துடும். சொல்லணும்,
வெட்டுப்பட்ட காயம் கூடிரும்.
அப்படியே குடிக்கும்,
அதுக்கு பிறகு அவுத்து எடுத்துடலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி உங்கள் ஒகேனக்கல் காட்டு பகுதியில் எலும்பு முறிவுக்கான ஒரு மூலிகை செடி இருக்குது. அதை வச்சு தான் அந்த நல்லாம்பட்டியில் இருக்கிற வைத்தியரெல்லாம் கட்டு கட்டுறாங்க. கட்டு கூடிக்குதுங்கிறது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். கர்நாடகா, ஆந்திராவில் தானே கூட இங்கே கட்டு கட்டுறாங்க.
ம் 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 செடிங்கெல்லாம் இதில் இருக்குதுங்க.
அந்த மாதிரி செடிகளும் இருக்கா?
அதில் ஏகமாக அங்கே தான் வந்து எல்லாம் கொண்டு போகிறாங்க லோடு கணக்கில். நல்லாம்பட்டி தலை
இங்கேருந்து தான் கொண்டு போகிறாங்க.
எல்லாம் அதை தான் கொண்டுட்டு போயிட்டு கிளீனாக போட்டு அரைச்சி ரெடி பண்ணி கோழி முட்டையில் கலந்து வச்சு கலந்து வெள்ளை துணி போட்டு நல்லா கட்டிட்டாங்களா 2 கட்டு 3 கட்டுங்கிற பக்கம் ரெடி ஆயிடுது.
அது உங்கள் பகுதியில் தான் அந்த மூலிகை கிடைக்குது.
அது வளவளப்பு ஜாஸ்தி.
உங்களுக்கு தெரியும் செடியெல்லாம்.
ஆமாம், அதெல்லாம் வள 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 வளன்னு இருக்கும். அது கோழி முட்டை, அந்த வெள்ளைக்கருவு முட்டை தான்.
மஞ்சக்கரு போடக்கூடாது,
இல்லை, வெள்ளைக்கருவு போட்டு அப்படியே இது பண்ணினா அப்படியே வள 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 வளன்னு கோந்து மாதிரி இருக்கும். அப்படியே பூசி க்ளீனாக ரெடி பண்ணி பண்ணிச்சு. வெள்ளை ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா தெப்பை வைக்குவாங்க, தெப்பை மூங்கு தெப்பை.
தப்பை வைப்பாங்க, மூங்கு தப்பை,
இல்லை கொஞ்சம் லேசாக இருந்துச்சுன்னா அப்படியே தொடவி வெள்ளை துணி போட்டு ரெண்டு கட்டு கட்டி பிகிஞ்சு அடிச்சு விட்டானா சரி போமா, இன்னும் ஒரு வாரம் கழிச்சுட்டு வந்துடும் அப்படிம்பாங்க.
சரியாயிடும். நீங்கள் மருத்துவமனைக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
நாங்கள் போகிறோம் இப்போ தாங்க மருத்துவமனை போங்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு மாத்திரை கூட போயிருக்காது உலகத்தில்.
உங்கள் பெற்றோர்கள்லாம் அந்த மாதிரி எதுக்கும் போனதே இல்லை.
இதே அம்மா தாய் ஒரு அம்மா தாய் வரும் குழந்தைங்களுக்கு மனுஷனுக்கு இந்த மூஞ்செல்லாம் கொத்து கொத்தா அம்மை வரும்.
அம்மா இப்போ தான் பெரியம்மை இல்லை, சின்னம்மா தான்.
ஆமாம், அது வரும். வந்த உடனே ஒரு 3 நாளைக்கு அம்மைக்கு போய் வேப்பந்தழையை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி கொண்டு வந்து அப்படி ரெடி பண்ணாங்களா க்ளீனாக ஆகிட முடியாது.
வேப்பந்தலை தான். அம்மைக்கு வேற ஒன்றும் தேவையில்லை,
வேப்பம் மரத்துக்கு மீறினது எந்த வைத்தியமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே அதுதான் வேப்பம்.
வேப்பந்தலை தான்.
நல்ல காய்ச்சல், நல்ல குளிர் காய்ச்சல் வருது, நல்ல தலை பாரம், அப்படி மயக்கம் வருது. க்ளீனாக போன உடனே ஒரு கையெவ்வளோ நல்லா அடி மரத்தில் பட்டையை தட்டி வர அப்படி மேலையெல்லாம் அந்த இதெல்லாம் நல்லா இது பண்ணிட்டு நல்லா பஞ்சாட நெசுக்கி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அந்த பட்டையை போட்டு வேய்க்கணும். வேய்ச்சி விட்டா நல்லா ஆறுன விட்டு நல்லா டம்ளரில் போட்டு நல்லா ஆற்றிட்டு நல்லா ஒரு டம்ளர் அடிச்சு விட்ரு கப்புன்னு. காய்ச்சல் அதை ஆற்றும் போதே காயெல்லாம் ஓடி போயிடும்.
காய்ச்சல் போயிடும்.
ஆமாம், இதை விஷம் விஷம் கொடுக்குறான் உள்ள அப்படின்னு.
காய்ச்சலுக்கு எதிரான மருந்து உள்ளே வந்துருக்குன்னு பயந்துருக்கு.
ஆமாம், பயந்துடும் பயந்துடும் பயந்துடும்.
இன்னைக்கு வரைக்கும் இந்த மூலிகை மருந்துகள் தான் நீங்கள்லாம் பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஒரு வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு சும்மா ஒரு 50 மில்லி கசப்பு, 50 மில்லி கசப்பு உள்ளே போச்சுன்னு வச்சுக்க.
வேப்பம்பட்டை கசப்பு
ஆமாம், எதுவுமே உள்ளே வரக்கூடாது நம்ம உடம்புக்கு.
உள்ள வெள்ளம் இது போட்டுக்கலாமா இல்லை கசப்போட?
எந்த வெள்ளமும் வேண்டாம். ஆரி மாவு, ரவுண்டு ஆரி மாவு துளி போகுது. அதை சாப்பிட்டு ரவுண்டு ஆரி மாவு மட்டும் போட்டுக்கலாம் வாயில்.
வேற ஒன்றும் தேவை.
எதுவுமே கிடையாது. உள்ளே போன உடனே இந்த மயிர், இந்த ரோமக்காலுங்கிற எல்லாம் அப்படி விஷம் அல்ல கசப்புகள் ஏறிடும்.
மயிர் தூக்கிக்கும்.
மயிர் பூரா அப்படி ஜில் ஜில்னு அப்படி நின்றுக்கும். அது உள்ளே போச்சுன்னா அந்த ரோமங்கள் எல்லாம் பூரா எல்லாம் பூந்து அடிச்சிச்சின்னு வச்சுக்க, பறக்கும் காயில. இவன் ஆள் நம்மளோட மீறினாலுன்னு
வேப்பம்பட்டைக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது.
வேப்பம். ஆமாம்,
இப்போ நீங்கள் எல்லாம் வீடுகளில் செய்கிறது உண்டு.
நாங்கள் வந்து சின்னதுலேருந்தே அது அந்த காலத்திலேயே எங்கள் தெய்வம் வந்து மாதேஸ்வரன் குலதெய்வம், மதமா ஈஸ்வரன்.
மலை மாதேஸ்வரன்,
ஈஸ்வரனோட வரத்தில் பிறந்தவங்க தான் நாங்களும். இந்த ஆலாமல்லிக்கிறோம் சோலைகிறோம், சோலையனும் இரளப்பூசையிலையும் ரெண்டாளும் மாதையனோட ஈஸ்வரனோட வரத்தில் பிறந்தவங்க நாங்கள்.
சோழகர். ஓ,
காரையம் பிள்ளையன் நாங்கள்.
குலப்பெயர்.
ஆமாம், அவங்க பிள்ளையர், நாங்கள் காரையர்.
ம்.
இடப்பக்கம் ஒரு ஆள், வலப்பக்கம் ஒரு ஆள், இந்தாண்ட முதுகுக்கு பின்னாடி வேடாம் 3 ஆள் தான் மாதேசபுரம் கரெக்டாக இருக்கணும்.
ஓ, மாதேஸ்வரனுடைய பக்கத்தில் இடது வலதும் இவங்களும் பின்னால்
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. வேடம் இருப்போம்.
வேடர்.
வேடம் தான் அந்த புலிக்கு சிங்காரிக்கிறவ,
சரி சரிங்க.
புலிக்கு சிங்காரிக்கக்கூடிய ஆமாம் பொறுப்பு.
பொறுப்பு அவங்களுக்கு
மாதையம் எங்கனாலும் கிளம்பணும் அப்படின்னா, தென்னாடுலேருந்து வடநாடு போகணும் அப்படின்னா மாதைய ஈஸ்வரம் போய் வேடங்கிட்ட சொல்லி, அப்பா நான் வடநாடு போயிட்டு வரணும், ஒரு புளியை போய் பிடிச்சின்னு வந்துட்டு அதுக்கு சிங்காரி அப்படின்னு சொல்லிடும்.
எல்லாம் சோடனை பண்ணி வை
ஆமாம், ஜோடனை பண்ணி கிளீனரை வச்சிரு. சாமி போய் ஒரு புளியை பிடிச்சின்னு வர சொல்கிறியே, நீ சும்மா வாயில் சொல்லிட்ட, நான் போய் அதை பிடிச்சா அது எங்கள் அம்மனு இருக்குமா?
அப்படின்னு வேடம் கேட்குறாரு.
வேடம் கேட்கும்போது, அப்பா நீ பயப்படாத, நீ வா, இந்த ஜோலியில் ஈபுத்தி எடுத்து இந்தா இதை பிடிச்சிக்கோ, இதை எடுத்துகிட்டு போ. போன உடனே பேரை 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 சொல்லி,
புலி பேரை சொல்லி.
புலிக்கு பேரை சொல்லி கூப்பிடு, வரும். வந்து உன்னை எதனால் கலாட் பண்ணும்போது அந்த நாக்குப்புறத்தனை அந்த ஈபத்தி எடுத்து அந்த புலி தலை மேலே போட்டுரு, அது படுத்துரும் கீழே.
ஈபத்திங்கிறது திருநூறா இல்லை திருநூறு?
திருநூறு திருநூறு பட்டை தானே வருது, அதை எடுத்து தலை மேலே போட்டு படுத்துரும்.
ஆமாம்,
படுத்த உடனே அதை பிடிச்சிட்டு வந்துடும், உன்னை எதுவும் செய்யாது.
வந்துடும் கூட.
அப்புறம் போய் தண்ணியில் போய் நல்லா பள்ளத்தில் போய் நல்லா கிளீனாக குளிக்க வச்சு நல்லா ரெடி பண்ணி அதுக்குள்ளே சிங்காரிச்சிரு, அதுக்குள்ளே நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்றோம்.
அதே மாதிரி புளியை பிடிச்சிட்டு வந்துடுவார் வேடர்.
புளியை பிடிச்சிட்டு வந்துடுவார்.
அப்போது வடநாட்டுக்கோ தென்னாட்டுக்கோ அவர் போகும்போது வலதும் இடதும் உங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க உங்களுடைய மூதாதையர்கள் கூட போவாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க. வளப்புறம் இது காரையன் நாங்கள் மலைவாழ் மக்க.
உங்கள் வகை
இந்தாண்ட சோலையன்
காரையும் சொலையும்.
சோலையன் காரையன் பிள்ளையன் பிள்ளை காரையன் பிள்ளையன்.
இங்கே ஆலாம்பாடியில் இருக்கிறவங்கள பிள்ளைங்க காரையன்லாம் இங்கே இருக்கிறாங்க, ஆலாம்பாடி இருக்காங்க.
இங்கே இருக்கிறாங்க ஆலமில்லை.
நீங்கள் அந்த பக்கம் ஈரலப்பட்டியெல்லாம் நீங்கள் இருக்கீங்க.
இங்கே இருக்கிறோம். இங்கேயும் எங்களுங்க இருக்கிறாங்க நிறையா. இருந்தாலும் ஜாதி பூரா எங்களுக்கு தான், நம்மளுக்கு தான் வரும்.
இந்த ரெண்டு சமூகத்துக்குள்ளே பொண்ணு கொடுத்து பெண் எடுக்கிறதெல்லாம் உண்டா?
அது நாங்கள் வந்து ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிக்கு தான் ஆகணும்.
ஆ ஆ
அண்ணன் தம்பிக்கு தான், காராயணம் பிள்ளையனும் அண்ணன் தம்பிக்கு தான் ஆகணும். இப்போ வந்து இது ஜனம் மாறி இருக்குது, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிற அளவுக்கு மாறி இருக்குது, மாறி இருக்குது, மாறி இல்லை.
மாறி இருக்கு, மாறி இருக்கு. முன்ன அந்த பழக்கம் இல்லை. அப்போ மாதேஸ்வரன் மலையில் இருக்கிற பண்டிகை விசேஷங்கள்ல நீங்களும் கண்டிப்பாக இருப்பீங்க.
இல்லை போகலாம் போகலாம் போகலாம். எங்கள் அம்பு ஆயுதங்கள்லாம் இருக்குதுங்க. அங்கே அந்த இதாண்ட மாதேஸ்வரம் சாமிக்கிட்டேயே தலைமுட்டில் இருக்குது.
நீங்கள் வேட்டைக்கு பயன்படுத்தும் ஆயுதங்கள்லாம் இருந்திருக்கு,
எங்களது பார் குச்சி, தேனுக்கு புருடை, கோழி பிடிக்கிறது கோழிக்கட்டு, கோடாலி, கத்தி, இத்தனை பொருளும் அங்கே இருக்குது. பின்னாடி பூரா வெள்ளியில் அடி வெள்ளிலேயே பண்ணி வச்சுக்கிறாங்க.
மாதையன் இருக்கு. ஒரு வேட்டை சமூகம் தான், வேட்டையாடி வாழ்ந்த இரு.
அதெல்லாம் எங்கள் அம்பு ஆயுதங்கள். அது அப்போ வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு நாங்கள் என்ன கொடுத்து அனுப்புகிறோம், அந்த அந்த அம்பு ஆயுதங்கள் இருக்குதுல்ல, அது
ஓ, சீதனம் அதுதான்,
சீதனம். அதுதாங்க. காசு பணம் சொத்து சுதந்திரம்னு இல்லை, எங்களுக்கு சீதனம் அது பொண்ணுக்கு கொடுத்து அனுப்பணும்.
எல்லாம் கிடையாது.
இந்தாயம்மா இதை வச்சு நீ பொழைச்சிக்க, இந்தாம்மா இதை வச்சு நீ பொழைச்சிக்க,
உன் குடும்பத்தை காத்துக்க, உன் பையன் பேரன் பேத்திங்களெல்லாம் அதை எடுத்துக்க.
ஆ காத்துக்க அப்படின்னு அதுதான் பொண்ணுக்கு கொடுத்து அனுப்புறது நாங்கள்.
இப்போ உண்டு.
இப்பயுமே உண்டு.
ஆனால் இப்போ பயன்படுத்துறது இல்லை.
இல்லை பயன்படுத்துவாங்க, இருந்தாலும் பொண்ணுங்க வந்த உடனே அப்பங்கிட்ட இப்படி சொல்லி எடுத்துகிட்டு போயிடுவாங்க அவங்கள. எனக்கு வேணும்ப்பா அந்த காலத்தை நம்ம பொருள்.
நகை பணமெல்லாம் கிடையாது.
இல்லை இல்லை இல்லை.
வேட்டையாடுறதுக்கான ஆயுதங்கள் தான்.
ஆமாம் ஆமாம்
விவசாயமும் உண்டு.
ஆமாம். விவசாயம் பண்ணுவோம், ஆடு மாடு ஜாஸ்தி மேய்க்குவோம். ஆடு மாடு
ஆடு மாடு கொடுக்குற வழக்கம் உண்டு. அது அவனுக்கு தேவையான வேட்டை பொருள் மட்டும்தான் சீதனம்ங்கிறது.
இல்லை, அதெல்லாம் இல்லை. ஆமாம் ஆமாம். அது அந்த காலத்து பொருள் இல்லையா, அது சிரான பிடிக்க பொருள், அதுதான் உங்களுக்கு கொடுக்குறத மக்களுக்கு.
தேன் புரடை உண்டு.
தேன் பருடை உண்டு.
தேன் இப்போ எடுக்கிறாங்க. வனத்துறையில எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க எல்லாம்
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பூரா அப்பயே ஒதுக்கிட்டாங்க எங்களுக்கு.
கர்நாடகாவில்
கர்நாடகாவா தமிழ்நாடோ கிரைய கரெக்டாக காரையம் வெள்ளையன் இந்த காட்டுக்குள்ளே என்ன விளசல் வருது, காய் கனி பழம், இந்த கிழங்குங்க, இந்த வகுசல் புளியாங்காய் பூச்சாங்காய் எந்த எல்லாமே மஞ்சிக்காய் நல்லது கெட்டது எல்லாமே அவனுக்கு.
இவங்க ரெண்டு பேரும்
அவங்களுக்கு அந்த ரெண்டு ஜாதி அவங்களுக்கு தான் சொந்தம் பழங்குடிக்கு.
பழங்குடிகளுக்கு
இதை வந்து அவன் என்ன தொடக்கூடாது அப்படின்னா காட்டு மிருகம் நாலுக்காலு பொருள் இதை மட்டும் தான் கை வைக்கக்கூடாது. மீதி உள்ளக்கிறத பூரா எடுத்துக்கலாம், காஞ்சி விரவு இரவு எல்லாமே எடுத்துக்கலாம்.
உரிமை உண்டு.
அவன் உரிமை உண்டு.
வேட்டையாடக்கூடாது,
வேட்டையாடாத, துபாக்கி எடுக்காத, காட்டு மிருகத்தை கையில் தொடாத.
அதுக்கு பாதுகாப்பாரு
உனக்கு காட்டில் இருக்கிறத நீ வளர்த்திக்க நான் பத்திரமா. ஒரு மலை பெரிய பெரிய மலைங்க இருக்குது, அதில் தேனு ஒரு வருஷம் 10 தேனு 20 தேனு உழுது உழுதா மலந்தேனு.
கூடு.
அதில் எனக்கு பர்மிஷன் உண்டு. அந்த கல் எனதே தான்,
அந்த கல்லில் கட்டுற கூடெல்லாம் உங்களுக்கு தான்.
நம்மளுக்கு தான். வேறவன் வந்து அது அங்கே அது அழிக்கிறதுக்கு வந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு கேஸ் போடக்கூடிய பவர் எங்களுக்கு உண்டு.
ஓ, முழு உரிமையும் உண்டு உங்களுக்கு அந்த கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வருஷம் முழுக்கும் நீங்கள் போய் எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு ஏதாவது பருவம் இருக்குதா? குஞ்சு வந்துருச்சுன்னா எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது? நீங்கள் எல்லாம் இல்லை.
இல்லை இல்லை, அதெல்லாம் இது இல்லை. அதெல்லாம் எங்களுக்கு ஒரு கணக்கு என்ன அப்படின்னா, மழை பேஞ்சு காட்டுக்குள்ளே பூவு தான் எங்களுக்கு கணக்கு.
ஆ,
சீசன் அதில் பூ ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ஒரு தேன் வந்து 8 நாள் இல்லைன்னா 10 நாளைக்குள்ளே தேன் ஃபுல்லாக ரப்பி விட்டுரும். லோடு
பூ பூத்து ஒரு 10 நாள் வரைக்கும்.
ஃபுல்லாக ரப்பி விட்டுரும்.
அப்போ தேன் பார்க்கும்போதே கண்டுக்குவோம், தேன் சின்னதாக இருக்குதா பெருசாக இருக்குதா அப்படின்னு. பெருசாக இருந்துச்சுன்னு வச்சுக்க, இதை தேன் ஃபுல்லாக லோட் ஆயிடுச்சு.
எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், தேன் அழிச்சிருவோம். தேன் அழிச்ச உடனே அந்த குஞ்சு அப்படியே அறுத்து அப்படியே எடுத்துருவோம். இந்த அவ்வளோ அது என்ன பண்ணும், அப்படியே சூரியன் இப்படியே அப்படியே கட்டு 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 கட் பண்ணி கட் பண்ணி நல்லா அதை சொட்டை வச்சுட்டு க்ளீனாக ஒரு யானத்தில் அப்படியே நல்லா புளியுறது. அந்த குஞ்சோட பால் அப்படியே புளிஞ்சு நல்லா வடி போட்டு நல்லா கொஞ்சம் கூட அதை புழு இல்லாத அளவுக்கு நல்லா வடி போட்டுட்டு அப்புறம் வடி போட்டு ரெடி பண்ணி ஒரு யானம் ஒரு பாண்டில் அதில் ஊற்றி எடுத்து அடுப்பு மேலே வச்சுருவோம். அடுப்பு மேலே வச்ச உடனே ஒரு கரண்டி அப்படியே கொதிக்க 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 தோசை தோசை மாதிரி ஆகிட்டு இருக்கும். அப்படியே கிளறிட்டே இருக்கணும், கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறி இருந்துச்சுன்னா அந்த மாட்டு சீம்பால் மாதிரி வந்துடும்.
தேன் அடை, தேன் அடை சீம்பால் மாதிரி ஆகிடும்.
தேனோட ஏடை அந்த சீம்பால் மாதிரி ஆயிரும். சீம்பால் மாதிரி வர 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 அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறிக்கிட்டே இருந்துச்சுன்னா உப்புமா மாதிரி வரும். அப்படியே கட்டி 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 வந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு கணக்கு சும்மா ஒரு கொஞ்சமாக எடுத்து அப்படியே பிடிச்சி நல்லா எடுத்து அப்படியே புழிஞ்சு விடணும். தண்ணி ஒழுகுதா இல்லையான்னு. தண்ணி ஒழுகுற அளவுக்கு சீம்பால் தண்ணியை நிற்கும், தண்ணி தனியாக போயிடும். அப்போ இறக்கி வச்சு கிளீனாக ஒரு தாம்பாளம் அதில் எடுத்து கொட்டிடணும். கொட்டி விட்டு ஒரு தட்டு எடுத்து அந்த சீம்பாலம் மேலே வச்சு ஒரு அமுத்த அமுத்தானா பூரா தண்ணி போய் ஓடிடும்.
தண்ணி பூரா வெளியே போயிடும்.
நல்லா பிசுக்கி தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே கோழி முட்டை மாதிரி அல்வா உதிரி விட்டு சும்மா ஒரு அவ்வளோ இவ்வளோங்க ஆளுக்கு ஒரு கிணத்துல இவ்வளோ இவ்வளோ வச்சுக்கிட்டு சும்மா தான் இவ்வளே தேன்
தொட்டுக்கிறதுக்கு.
இவ்வளே தேனை எடுத்து அதில் விட்டு அப்படியே மிஸ் பண்ணிடணும். எந்த பதார்த்தமும் அதுக்கு தான். நீ நெய் இல்லை ஒன்றும் இல்லை, நெய் எந்த நெய் இருக்குது, எந்த பதார்த்தமும் அதுக்கு கேள்தாங்க,
அதுக்கு நிகரான சுவை வேற எதுவும் இல்லை.
எதுவுமே கிடையாது. அது வந்து சாப்பிட்டா இந்த நெஞ்சுக்கு நான் ஒன்று நெஞ்சு ஒன்று இந்த இடுப்பு ரொம்ப நாளைக்கு வலிக்காது. நல்லா எலும்புகளுக்கு நல்லா டெம்பர் வருது.
முதுகெலும்பும் நெஞ்செலும்பும் பலமாக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
குழந்தைங்கள்லாம் இதை தான் சாப்பிட்டு வளர்ந்துருக்காங்க. வருஷம் வருஷம் இது செஞ்சுறது உண்டு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். எங்கே
நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கான அடிப்படையில் இதெல்லாம் ஒன்று.
இன்றைக்குமே பாருங்க, சின்ன எந்த ஒரே ஒரு ஆள் கூட எங்கள் ஜாதியிலையும் இந்த காரையனும் பிள்ளையனும் ஒரு குழந்தைங்க கூட ஒரு புள்ள ரெண்டு புள்ள யாருமே பெற்றுக்க முடியாது. 10க்கு மேலே தான்
இப்போவும் அந்த அளவுக்கு.
இப்பயுமே உண்டு, இப்பயுமே உண்டு. 1 2எல்லாம் பெக்கக்கூடாது. இப்பயுமே 1 2எல்லாம் பெற்றவங்களாம் காரி மூஞ்சி மேலே துப்பி போடுவோம். நான் கூட நீங்கள் ஆம்பளைங்களே இல்லடான்னு.
ஓ, வம்ச விருத்திங்கிறது குழந்தைகள் நிறையா இருக்கணும்.
ஆமாம், நம்மளுக்கு ஒரு சாப்பத்தீடு, தேவாதிகளோட சாப்பத்தீடுடா பையா, நம்மளுக்கு இது சொத்துடா, இதுதான் சொத்து, குழந்தைக்கு தான் சொத்து அப்படின்னு நான் சண்டை படிக்கிறது.
குழந்தைங்க தான் சொத்து.
நிறைய பெற்று சந்தோஷமா இருக்குங்க.
ஊடுறப்ப பிள்ளைங்களா தான் இருக்கும். கப்ப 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 கப்புன்னு. இப்போனாலும் பரவாயில்ல, ரேஷன் அரிசி கபடுத்து போடுறான், 35 கிலோ போடுறான் எங்களுக்கு. 35 கிலோ அரிசி, எண்ணெய், சர்க்கரை, பருப்பு எல்லாமே கொடுக்குறாங்க.
ஆனால் ராகி கம்பு சோளத்தில் இருக்கிற அளவுக்கான சத்தும் உணவும் அரிசியில் இருக்கா?
அப்படி இல்லை, அதில் இல்லை. அரிசியில் என்ன இருக்குதுங்க? அது தனக்கு மரம் மாதிரி பெண்டு எதுவுமே இல்லைங்க. அது அது செக்குங்க, அது செக்க, வெறும் செக்க.
சக்கை தான்
அந்த பீட்டி அரிசிங்கிறாங்க, அதெல்லாம் பார்த்தா எனக்கெல்லாம் சும்மா கொடுத்தா கூட எனக்கு வேணான்ட்டுருவேன். அது கஞ்சி தண்ணி, பச்சை தண்ணி மாதிரி, ஆற்று தண்ணி மாதிரி அதை இருக்கும். சோறு அப்படியே ரவ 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 சப்புன்னு ஒன்றுமே நடக்கா, நல்லா இருக்காது. எந்த குழம்புக்குமே டச் ஆகாது. நான் இவ்வளோ வயசாகி போச்சு, எனக்கு 60 ஆகி போச்சு, பீட்டி அரிசி மட்டும் பக்கம் கூட போக மாட்டேன்.
வாங்குறதில்ல. இப்போ தேனெல்லாம் நீங்கள் எடுக்கிறது வனத்துறையில் ஏதாவது அவங்களா கொள்முதல் பண்ணிக்கிறாங்களா, இல்லை நீங்களே வெளியில் விற்றுக்கலாமா?
இல்லை, நாங்களே விற்றுருவோம்.
விற்றுருவோம்.
யாரும் கேட்க வேண்டியதில்லை. கிட்டக்கிட்டு போவோம். காத்தால 7 மணிக்கு 6 மணிக்கு போயிடுவோம். 6 மணிக்கு போயிட்டா திருப்பி சாயந்தரம் 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவோம்.
எத்தனை பேர் போவீங்க ஒரு டீம்?
2 ஆள் 3 ஆள் இப்படி போயிடுவாங்க, ஒரு ஆள்.
செட்டு சேர்த்துக்கிறதா? சப்போர்ட்டுக்கு ஆள் 2 பேர்
அந்த காலத்திலேயே எங்களுக்கு ஒரு சாப்பத்தேடு, அண்ணன் தம்பி மாமா மச்சான் இவங்கெல்லாம் சேர்ந்தனெல்லாம் காட்டுக்குள்ளே போகக்கூடாது.
செட்டு சேர்ந்து போகக்கூடாது.
அந்த காலத்திலேயே தம்பி பொண்டாட்டி மேலே அண்ணன் இப்போ எல்லாத்துக்கும் இப்போ 7 பேர் அண்ணன் தம்பி.
சரிங்க.
அந்த 7 பேர்த்துல எல்லாத்துக்கும் வந்து 6 பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஒருத்தனுக்கு இல்லை.
ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகலை. அவன் கல்யாணம் ஆகாதவன் அவன் பேர் சின்னண்ணன்.
ம்
அந்த சின்னண்ணன் அவனுக்கு ஒரு அழகான பொண்ணு சிக்கி போச்சு.
ம்
அந்த சின்னண்ணனுக்கு உலகத்திலேயே இல்லாத ஒரு அழகு அவ அந்த பொண்ணுக்கு அழகு
பேரழகி. மீதி 6 பேருடைய மனைவி சராசரி தான்.
சராசரி. அப்போ இவங்க 6 பேரும் என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த சின்னவனோட பொண்ணை சின்னவனை விட்டுட்டு வீட்டில் அவனோட பேச்சுவார்த்தை இல்லை.
ம்
இவங்க 6 பேரையும் தேனுக்கு நடங்கடா கண்ணு போகலாம் அப்படின்ட்டு பெரிய அண்ணன் கூட்டிகிட்டு போகிறான்.
தம்பி 5 பேரையும் கூப்பிட்டு போயிடுறான்.
கூட்டிகிட்டு போய் பெரிய ஒரு வட்டப்பாறை, வட்டப்பேரமலை உட்காந்துக்கிட்டு, டேடே இப்போ தேனுக்கு வந்ததெல்லாம் சரியாக போச்சு, நம்ம 6 பேரும் வந்துட்டோம், கடைசி ஆள் நம்ம ஆளுக்கிறான் நம்ம தம்பி, அவனை இப்போ வர சொல்லணுமே, இப்போ எப்படின்னா என்னண்ணா டேடே அவனை வந்து வர சொல்லி ஐடியா கொடுத்து தேங்கல்லில் மால் கட்டி மாலில் யார் சொல்லணும் அவனை மேலே,
மேலே மூங்கில் கட்டுற மால்.
ஆமாம் மாலில் ஏறி தேனளிக்க சொல்லணும்.
ஒத்த மூங்கில் கட்டுவீங்களா இல்லை 2 மூங்கில் சேர்த்து?
2 பொங்கல் கட்டலாம், ஒன்றும் கட்டலாம், ஒன்று பக்க பக்கமாக கணு இருக்கும்.
ஆமாம்,
இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் விஷயம் டக்குன்னு ஏறலாம். அது மாதிரி மாடு தேனாளிக்க சொல்லணும், அவனை போய் தம்பியை வர சொல்லுங்கடா அப்படின்னு ஒரு ஆள் அனுப்பிக்கிற.
அதுக்கு பேர் தான் மால்.
அப்படி.